Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஏன் இந்த வாக்கு உன் செவி சேரும் நேரம், உனக்கான அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாகும் நேரம் வந்துவிடும். நம்பிக்கையோடு முழுவதுமாக கேள். என் அன்பு குழந்தையே, ஆயிரம் பேர் உன்னை எதிர்த்தாலும் அவர்கள் அத்தனை பேரையும் தள்ளிவிட்டு உன்னை உயர்த்தி காட்ட என்னிடம் மாபெரும் சக்தி உள்ளது. இந்த உண்மையை நீ புரிந்து கொண்டால், உணர்ந்து கொண்டால் இப்போதே என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடும். இவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் என் குழந்தை என்னை காப்பார் என்று கடந்து செல். உன் நம்பிக்கையை உன்னை காக்கும், உன் பிரச்சனைகளை தவிடு பொடியாக்கும். இப்போது வீணான சிந்தனைகளுடன் வீணான நபர்களை நினைத்து நீ நிம்மதியை இழந்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு துரோகம் செய்தவரை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. அதனிடம் உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து நிரந்தரமாகவே விலகுகிறேன். அது பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி, அதை நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. என் குழந்தையே, யாருக்கும் தெரியாமல் நீ சித்தம் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்றும் உனக்கு நடந்த துன்பத்திற்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் நீ வருத்தப்படாதே. எல்லாவற்றுக்கும் பதில் நிச்சயமாக என்னிடம் இருக்கும். உனக்கு இப்பொழுது அதிர்ஷ்ட காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. தெரியாமலும் புரியாமலும் தான் செய்த சதா சர்வ காலமும் நீ புலம்புகிறாய். என்ன சாயப்பா, எனக்கெல்லாம் அதிர்ஷ்டம் என்று ஒன்று வருமா என்று தானே என்னிடம் கேட்டாய். என் அன்பு குழந்தையே, உனக்குத்தான் அதிர்ஷ்ட காலம் வந்துவிட்டது. அது உன்னை நெருங்க கொண்டிருக்கின்றது. அதிர்ஷ்டம் என்றால் பணம், பொருள் என்று மட்டும் பொருள் இல்லை. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறினாலே உனக்கான அதிர்ஷ்டம் தானாக நீ என்னிடம் எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு கிடைத்தாலே உனக்கு அதிர்ஷ்டம் என்று நீ உணர்வாய் அல்லவா? எதுவுமே வேண்டாம், உன் உழைப்பிற்கான சரியான பலன் கிடைத்தாலே போதும் என்று தானே காத்திருந்தாய். என்னிடம் வேண்டுதல் வைத்தாயே, அத்தனைக்கும் பலன் கிடைத்தாலே அத அதை அதிர்ஷ்டம் என்று எடுத்துக்கொள்ள மாட்டாயா? என் அன்பு குழந்தையே, அதிர்ஷ்டம் என்பது எந்த உழைப்பும் எந்த முயற்சியும் இல்லாமல் கண்மூடித்தனமாக உன் கைகளில் கிடைப்பது பரிசு இல்லை. நீ இத்தனை நாள் செய்த உழைப்பிற்கும் முயற்சிக்கும் காத்திருப்புக்கும் கிடைக்கும் பரிசுதான் அதிர்ஷ்டம். இந்த மனித பிறப்பில் அவர்களுக்கு சரியான நேரத்தில் அவர்களுடைய அதிர்ஷ்டம் அவரை வந்தடை. யாருக்கு எப்பொழுது அதிர்ஷ்டம் வரும் என்று யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் நீ என்னை வழிபட்டு பின்பற்றி வந்தால் உனக்கான அதிர்ஷ்ட காலத்தை முன்கூட்டியே நீ அறிவாய். இதோ இப்பொழுது என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கான அதிர்ஷ்ட காலம் நெருங்கிவிட்டது. இதுவரை உன் வாழ்வில் நடந்த அனைத்திற்கும் விடை கிடைக்கப் போகிறது. எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருக்காதல்லவா? ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் எதையோ இழந்தது போல் இருக்கும்.
கவலையாக இருக்கும். இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கான காரணத்தை தேடினால் நீ வாழ்க்கையில் காரணத்தை மட்டுமே தேட முடியும். எதையும் பெரிதாக நினைத்தால் அது பெரிதாகவே தோன்றும். அதை புறக்கணித்து வந்துவிட்டால் அது ஒன்றும் இல்லாமல் போய்விடும். நீ எதை எப்படி பார்க்கிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கை உள்ளது. வாழ்க்கை பாதை கஷ்டமாக இருப்பதும் சுலபமாக இருப்பதும் முக்கியமில்லை. உன் பாதையை எப்படி நீ தேர்ந்தெடுத்து உன் லட்சியத்தை எப்படி நீ தேடுகிறாய் என்பதில் தான் இருக்கிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.